கீதா கீதா கீதா.
வேலை செய்யும் போது லாக் நல்லா பண்ணணும்.
ஆ
இது லாக் போட தெரியல, எப்படி தான் சிமெண்ட் வேலை செய்ய தெரியல, ஒன்றுமே தெரியல.
என்ன தான் ட்ரைனிங்கில் கற்றுக் கொடுத்தாங்களா?
மேலே மேலே தூக்கு. அப்படி அப்படி
ஓ வரையிரு வரையிரு வரையிரு.
லாகு வளர்த்த கொஞ்சம் லாக் மாற்றி போட்டீங்க இல்லை
சைஸு பெருசுன்னு சொல்லலாம் இல்லை, ஒரே சைஸாக இருக்குது ரெண்டும்.
உக்காரல வா, நீ எனக்கு கற்றுக் கொடுக்காத. எல்லாமே உனக்கு தெரிற மாதிரியே பண்ணுவான் அவன். அதே தான் பண்ணுவ திருப்பியும்.
பண்ணிட்டேன்னா
என்ன பண்ணிட்டேன் உக்கார்.
சரி சரி. இப்போ நான் உட்கார்றேன்.
அவ்வளோ ஏறி உக்காந்துக்கு மேலே.
இதில் ஏதோ உட்காரணுமா?
நான்
ம்,
எங்கே உக்காரல இது?
அது டைட் பண்ணிக்க, அந்த கிளாம்பு பிடிச்சில அது இழுத்துக்க ரெண்டு பக்கம்.
அண்ணா இதாண்ணா நீ வேறு. ஆ போடு.
அவ்வளோதான், இழுத்துக்க.
ஆ ஏறு
ஏறி உக்கார் ஃபஸ்ட்டு மேலே. சேஃப்டி பெல்ட் வேணுமா?
விடு.
என்ன
ஆ மனம் கொடுத்தப்ப அது வேறு மாயிட்டு நீ ஏறு.
ஆமாம் அப்பா,
நோ அது அதில் மாட்டேன் தான். நான் இது வேறு இப்போ நீ ஏறு. அது தொல்லை மாதிரி ஏறு. நீ வேறு கீழே
ஏ மனுஷனா
அவ்வளோ, அது மேலே நின்றுக்கோ.
வீடியோ எடு, எனக்கு அப்படியே ஷேர் பண்ணு.
ம்,
எதில் நான் கால் வைக்கிறது?
கீழே பாரு, கீழே
இதா?
ஆ அதே தான்.
வெளியே வெளியே வெளியே.
அதில் ஆ வச்சுக்கோ.
ஆ ஆ அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
ஆ
கொட்டை அடிச்சே காலியை பார்த்து ஃபேமிலி பிளான் பண்ணிட்டுருவேன்.
உன் வாயை கழுவு, உன் வாயே சரியில்லை, உன் வாயை கழுவு.
தூக்கு தூக்கு டைட் பண்ணி
எங்கே உக்காரலையே?
இது டைட் பண்ணலாம். இது லூஸ் இருக்குது.
லூஸ் ஆகுது.
அந்த பெல்ட் இல்லை, தூக்கு மேலே.
உட்காந்துக்க அது மேலே மேலே உக்காந்து அந்த பெல்ட்டை பிடிச்சி இல்லை.
பெல்ட் இல்லை மேலே.
ஆ இல்லை, இன்னும் கொஞ்சம் இல்லை.
ம்
ம்
ஓ அவ்வளோதானா?
மேலே ம் மேலே போக போக கொஞ்சம் கொஞ்சம் இழுத்து டைட் பண்ணிக்கணும். ஏன்னா மேலே போக மெலிசாகிடுதுல மரம்.
அப்போ வந்து நேரம் 100 முறை கேட்கணும்.
ஆ ஆ
தூக்கு கால் மாட்டேன். இன்னும் டைட் பண்ணிக்கலாமா?
வெயிட்டு
கால் தூக்க முடியல.
ரப்பர் கொஞ்சம் ரைட்டில் இருக்குது.
அது இந்த டைட் பண்ண
தூக்கு தூக்கு சொல்கிறேன். அதான் இது இது இல்லை
காலில் மெரிச்சு பிடிச்சி இல்லை, மெரிச்சு பிடிச்சிக்கா.
எது மெர்சி?
பெல்ட் இழுக்கணும்.
பெல்ட் இல்லை, ராக்கு இல்லை, காட்டுறது அந்த பக்கம் இல்லை, இந்த பக்கம் இழக்கிறோம் இல்லையா?
ம்
ம் ஹைச் டைட்டுங்க.
ஆ எவ்வளோண்ணா?
வீடு நான் கவர் ஆகிட்டு நடக்குது.
ம்
உனக்கு யாரும் தெரியல. லா மெரிய தூக்கி பிடிச்சி. ஆ கீழே அப்படி.
மாரி.
ஆ மேலே தூக்கு.
ஃபஸ்ட் டைம் அப்படி தான் இருக்கும்.
மேலே கொஞ்சம் இழுத்துக்கானா, அப்படி இழுத்துக்கானா மேலே.
எப்படி இருக்குதா?
அது கொஞ்சம் டைட் பண்ணு மேலே.
இதா
ஆ ரெண்டு பேர் அப்படி
கீழே கீழே நின்றுன்னு தூக்கு.
நின்றுக்கா கீழே.
நின்றுக்கோ.
ஆ அப்படி நேர வை. அதை நேரம் வேணா நேரம் வச்சு இங்கே மேலே கிராஸ் அப்படி இல்லை.
எப்படி
இப்போ இழுத்து கொண்டு இல்லை.
ஆ அப்படி
ஆ இல்லை இல்லை ஒன்றும் இல்லை. நேரம் வச்சு இழுத்துக்கா.
இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரைட் பண்ணி இழுத்துக்கோ, டைட் ஆகட்டும்.
இல்லை ஸ்ட்ரைட் பண்ணு. இப்படி இப்படி ஸ்ட்ரைட் பண்ணு. இப்படி ஸ்ட்ரைட் பண்ண.
ஆ
ஆ இப்போ இல்லை. ஆ இல்லை. ஹரே ஹரே கோவிந்தா.
4 அடி ஏறுறதுக்கு 4 மணி. ஐ ஜஸ்ட் மிஸ்ஸு. 4 அடி ஏறுறதுக்கு 4 நிமிஷம் ஆகுது.
அவன் கரம்பாடி பூசை பண்ணி போட்டா லூஸ் பண்ணி டைட்டாக இருந்தா கீழே டைட் பண்ணிக்க.
எது டைட் கீழே பண்ணுறது?
அது பில்ட் இல்லை, பில்ட்டில் தான் டைட் ஆயிரும்.
இதா
ஆ இல்லை.
தூக்கி பிடி. ஆ தூக்கு, வருது வருது, தூக்கு.
ஆ
ஆ ஓ பீ கூட டைட் பண்ணிக்கலாம்.
ஆ டைட் ஆயிடுச்சு.
ஒன்றுமா விட்டுட்டா?
ஆ
ஆ ஆ விட்டுரு. ஆ பேர் இப்போ ஸ்டாப்பா இப்படி இப்படி இழுத்து தூக்கி பண்ணி டைட்டு.
ஆ ஆமாம், அப்படி தூக்கி பிடிச்சி இழுத்து தூக்கி பிடிச்சிக்கினா அதே போயிடுது உள்ள.
நல்லா மெரிய மரத்தில் சேட் பில்ட்லாம் வேறு இதெல்லாம் தகும்போதெல்லாம் உங்களுக்கு வேறவா.
அதுக்கு தான் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க.
டேய் என்ன எப்படி நேரம் வந்து கட்டுறது எப்படி அது?
எங்க ஆடு வாய் கூட வைக்கல. ஆனா இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் ம் அவ்வளோதான்.
காலில் வருதா? அது லூஸ் பண்ணு, அது வேணா டைட் பண்ண ஒன்றும். தூக்கு, காலில் தூக்கி பிடி, காலில் தூக்கி பிடி.
ம்
ஆ இப்போ அந்த இதை பிடிச்சில. ஆ டைட் ஆயிடுச்சு பாரு. ஆஹா இப்போ விட்டுரு, கையில் இருக்கிறத விட்டுரு.
ம்
ஏறிக்கா, டைட் ஆயிடுச்சு பாரு. தூக்கு. இதுக்கு மேலே டைட் தேவையில்ல, உன் பாட்டுக்கு ஏறினே இருக்கலாம். அவ்வளோதான், ஏறினே இருக்கலாம். மரத்தை ரவுண்ட் அடி,
ஆஹா நம்மளால முடியாதுப்பா. எப்படி திரும்பலாம்?
ரவுண்டு ரவுண்டு. ஆ திரும்பலாம்.
இறந்தோடனே நான் ரவுண்ட் அடிக்க முடியாது.
நின்றுக்கா.
ஓ மரம் கிராஸ் ஆகணும்.
இருந்தாலும் ஏறலாம், ஒன்றும் இல்லை. இது அவ்வளோ ஒன்றும் கிராஸ் இல்லை. பனை மரம் கரெக்டாக இருக்கும் ஸ்ட்ரைட்டாக. தேங்காய் மரம் கொஞ்சம் கோண கோணையாக போயிருக்கு.
உன் வாயை கழுவு, உன் வாயை மச்ச வாக்கு, நீ வாயை கழுவு சாமி. எல்லாத்தையும் பண்ணிட்டு லாஸ்ட்டில் இனாத்தி ஏறணும்னு நீ.
ஹலோ.
கல்லு திருட ஏன்னா கதை முடிஞ்சு போச்சு.
ஆ
கல்லு திருட ஏறினா கதை முடிஞ்சு போச்சு.
ஆ சரி,
2 அடி வர்றதுக்குள்ள ஊரே வந்து நின்ற மரத்தடிக்க.
எவ்வளோ நேரம் ஆகும்? சரி சரி ஓகே. ஆ அப்படியே இறங்குறது அவ்வளோ தானே?
ஏறு அப்படியே.
ஆ அப்பா முடியாது. நீ அதுக்கு தான் யார் சொன்னு நல்லா எனக்கு தெரியும்.
பார்த்து என்ன வேலைன்னு
எப்போ எப்போ
இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்துட்டு கிரேட் ஃபெயிலியர்.
மாட்டிக்கிச்சு.
டைட் ஆயிடுச்சு, லூஸ் பண்ணி விடு.
லூஸ் பண்ணிட்டேன் அப்படியே.
ரெண்டு பக்கம் இழு பிடிச்சி போல்ட்டை லூஸ் ஆகிடுது. ஆ கொஞ்சம் ஆகிடுச்சு, உனக்கு கொஞ்சம் கூட பண்ணிருந்துக்கலாம். தூக்க. ஆ
அடிக்குத போ. உள்ளே யாரும் இறங்க முடியாது,
ம்
பயமாக இருக்கு.
கம்பி மேலே உட்காந்துக்கோ.
ம்
மேலே கம்பி மேலே உட்காந்துக்கோ. கம்பி மேலே
கம்மி மேலே உட்கார முடியாது, வெளியால் உட்கார முடியாது.
ஏன் உட்காராத? உட்காரலாம்.
அதுக்கு
ஓ, இறங்குறது ஏறுறதுக்கு மட்டும்தானே. கோண மரத்துக்கு போயிட்டா பெல்ட் மேலே உட்காந்துக்கலாம்.
கால் வைக்கிறது கரெக்டாக நேர் நேரம் வச்சு இறங்கணும்.
இது வந்து பெல்ட் சைடு போட்டுக்கணும். காலு பயங்கரம் அடிக்குது.
ஆ
ஷூ போட்டுக்கோங்க கரெக்டாக இருக்கும்.
வேற ரெண்டு கையில் ஓட்டுனா தான் சல்லன்னு வந்து கீழே.
ம்
லாரி ஆக்கி இறங்கிக்கலாம் கரெக்டாக.
இதெல்லாம் ஏறி பழகினவங்களுக்கெல்லாம் ஆகாது. ஏதோ ஒரு மரம் மரம் ஏற தெரியாதவங்க ஒரு மரம் ரெண்டு மரம் ஏறி அவங்களுக்காக வச்சுக்கிறவங்களுக்கு மட்டும் இது ஓகே.
ரொம்ப பேலன்ஸ் கீழே பண்ணாத, கொஞ்சம் லென்த்தாக விட்டு ரொம்ப கீழே குணக்கூடாது, அப்புறம் தாலி இறங்க முடியாது.
ரெண்டு மரம் ஏறத்துக்கு மதியானம் ஆகிடும்.
ம் ம் கண்டிப்பாக. 5 மரம் 10 மரம்லாம் ஏற முடியாது. இல்லை
லூஸ் பண்ணிக்கணுன்னா ஒன்றும் லூஸ் பண்ணிக்க, பெல்ட்டை பிடிச்சி வந்துடுது, லூஸ் ஆகிடுது, டைட் ஆகிடுச்சு மரம், அடி தப்பமாக்குது மரம். இல்லை ஆ இல்லை
ஓ
அவ்வளோதான் இறங்கி.
அவ்வளோ ஹைட்லேருந்து எப்படி இறங்குவான்? அவ்வளோதான், எழுந்து நின்றுக்க, எழுந்து நின்று வெளியே வந்துடு, அவ்வளோதான்.
மயமாக இருக்குதுன்னு அது.
ஆ 100% ஃபெயிலியர் இது.
ஆ
இந்த மரம் <clears throat> இதெல்லாம் உதவாது. ஒரு மரம் ரெண்டு மரம் அவ்வளோதான். மதியானம் வெளியும் வேலை வெட்டி இல்லை அப்படின்னா
ஏதாவது ஏறி இறங்க சுகர் இருக்கிறவன் உடம்பு சரியில்லாத இருக்கிறவன் ஏறலாம்.
ஆ ஆ ஒரு மரம் கூட ஏறாமல் இருக்கிறதுக்கு பதில் ஒரு மரம் ரெண்டு மரம் ஏறலாம்.
ம் ஏறலாம். எடுத்து போயிடுவாங்க, அது கூட ஏற முடியாது இதில்.
ம் ம் ஆனால் ஏறி பழகிட்டா சிறப்பாக இருக்கும்.
ஆ ஆ.